வணக்கம், welcome to TamilAstrology. அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த 2026ஆம் ஆண்டுல நீங்க நினைச்ச மாதிரியான வேலை, நீங்க நினைச்ச மாதிரியான ஒரு இன்க்ரிமெண்ட், நீங்க நினைச்ச மாதிரியான தொழில நல்ல ஒரு வளர்ச்சி, ஒரு நல்ல ஒரு ஐஸ்வர்யத்தோட, குடும்பத்துல நல்ல ஒரு சந்தோஷத்தோட, ஒரு ஆரோக்கியமான ஒரு தருணங்களோட, உங்க குடும்பத்துல உங்க குழந்தைகளுக்கு நல்ல ஒரு படிப்பு, நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறதோட நீங்க உங்களோட உடல்நிலையில தேக ஆரோக்கியத்தோட இந்த 2026ஆம் ஆண்டுல நீங்க அடியெடுத்து வைக்கணும் அப்படின்னு நான் இறைவனிடம் நான் பிரார்த்தனை செஞ்சுக்கிறேன். அதே மாதிரி என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ் பார்த்துட்டு இருக்கிற வியூவர்ஸ் எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. நீங்க இல்லை அப்படின்னா இந்த இடத்துல நான் இருந்திருக்க மாட்டேன். ஸோ நீங்க பண்ண சப்போர்ட் தான் நான் இந்த அளவுக்கான வளர்ச்சி அடைஞ்சிருக்கிறேன். நான் என்னோட எஃபோர்ட் எவ்வளவு போடுறேனோ, நீங்க அதை எவ்வளவு சப்போர்ட் பண்றீங்களோ அந்த அளவுக்கு என்னோட வெற்றி அப்படிங்கிறது இருக்கும். ஸோ கண்டிப்பா நீங்க சப்போர்ட் பண்ணுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட ஃபேமிலி, உங்களை சுத்தி இருக்கிற நபர்கள் எல்லாத்துக்கும் நம்மளோட வீடியோஸை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் லைக் பண்ண சொல்லுங்க, ஷேர் பண்ண சொல்லுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. ஏன்னா நம்ம எடுக்கிற எஃபோர்ட் வந்து இன்னொருத்தங்களுக்கு போய் அது ஒரு பலனா அடைஞ்சிருச்சு அப்படின்னா, அவங்க ரொம்ப வாழ்க்கையில நல்லா இருந்துட்டாங்க அப்படின்னா அதுவே போதும். அது ஒரு பெரிய பிளஸிங்ஸ் அப்படின்னே சொல்லலாம். ஸோ நீங்க தொடர்ந்து எல்லாத்துக்கும் வீடியோஸை ஷேர் பண்ணி விடுங்க. அதே மாதிரி எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி. இன்னைக்கு வந்து நம்ம கடகராசிக்கு 2026ஆம் ஆண்டோட புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்குங்கிறது பார்த்துட்டோம்னா, இந்த வருடத்திலேயே வந்து உங்களுக்கு உங்க ஜென்ம ராசியில ஜூன் மாதத்துக்கு பிறகு வந்து உங்களுக்கு ஜூன் மாதத்துக்கு பிறகு குரு பகவான் வந்து உங்களுக்கு 12ஆம் வீட்டுல இருந்து உங்க ராசி ஜென்ம ராசிக்கே பெயர்ச்சி ஆகிறாரு. உங்க ஜென்ம ராசியில தான் குரு பகவான் உச்சம் அடைகிறாரு. First point. அதே மாதிரி ஒரு சின்ன ட்ரபிள் எது கொடுக்குது, எந்த பிளானட் கொடுக்குதுன்னு பார்த்துட்டீங்கன்னா வந்து கேது பகவான் 2ஆம் இடத்துல இருப்பார், 8ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறாரு, 9ஆம் இடத்துல சனீஸ்வர பகவான் இருக்கிறாரு. இந்த 4 கிரகங்கள்லயே வந்து உங்களுக்கு எது பெயர்ச்சி ஆகுது அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா குரு பகவான் மட்டும்தான் உங்களுக்கு ஜூனுக்கு அப்புறம், ஜூன் 2026க்கு அப்புறம் உங்களுக்கு 12ஆம் வீட்டுல இருந்து உங்களோட ஜென்ம ராசிக்கு பெயர்ச்சி ஆகுறாரு. மற்றபடி வந்து சனி பகவானோட பிளேஸ்மெண்ட் வந்து நல்லா இருக்கு. அவர் எந்த ஒரு பாதிப்புமே கொடுக்காத மாதிரி உங்களுக்கு 9ஆம் இடத்துல பாக்கிய சனியா இருக்கிறாரு. பாக்கியம்னா என்னன்னா அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது அர்த்தம், சரிங்களா? இது நல்லா இருக்கு. குரு பகவானோட ஒரு பிளேஸ்மெண்ட்டும் குரு பகவானோட அடுத்த ஒரு பயிற்சி அப்படிங்கிறது ஜூன் மாதத்துல நடக்கும். முதல்ல ஒரு 5 மாசம் வந்து குரு பகவான் 12ஆம் வீட்டுல இருப்பாரு. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு குரு பகவான் வந்து உங்களோட ஜென்ம ராசிக்கு பயிற்சி ஆயிடுவாரு. இது எதை குறிக்குதுன்னு பாத்துட்டீங்கன்னா, உண்மையாவே வந்து நான் போன வருடத்துல 2025ஆம் ஆண்டுல நான் சொல்லியிருப்பேன், அஷ்டம சனியிலிருந்து ஒரு விடுபட்டு ஓரளவுக்கு வந்து 2025ல கொஞ்சம் பாசிட்டிவான ஸ்கோருக்குள்ள வந்த ராசி அப்படின்னா வந்து இந்த கடக ராசி அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா உங்களுக்கு தான் அஷ்டம சனி நடந்துட்டு இருந்துச்சு. ஸோ 2025ல அஷ்டம சனியிலிருந்து வெளியில வந்து ஓரளவுக்கு ஒரு நிம்மதியா ஏதோ ஒரு பெருமூச்சு விடக்கூடிய ஒரு வருடமா 2025ஆம் ஆண்டு இருந்துச்சு அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சிருப்பீங்க. இப்ப இந்த 2026ஆம் ஆண்டு எப்படி இருக்க போகுது அப்படின்னா 2025 விட ரொம்ப அதிகமா கொஞ்சம் பெட்டர்மெண்டா ஃபீல் பண்ணுவீங்க. அதுக்கு இது பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி உடனே வந்து கடகராசி அன்பர்கள் நீங்க நினைப்பீங்க என்னன்னா வந்து அப்போ பரவாயில்லன்னு தான் நீ சொல்ற, ரொம்ப நல்லா இருக்குதுன்னு நீ சொல்ல மாட்டேங்கிற அப்படிங்கிறத நான் ரியாலிட்டியா பேசுறேன். என்ன பிரச்சனை வரும், எப்படி சால்வ் பண்ணலாம், எது உங்களுக்கு பாசிட்டிவ், எது உங்களுக்கு நெகட்டிவ் அப்படிங்கிறது நீங்க இந்த 2026ஆம் ஆண்டுல புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கரெக்டா நீங்க பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த அஷ்டம சனியில நீங்க எதுவுமே தெரியாத மாதிரிதான், கண்ணை கட்டி காட்டுல விட்ட மாதிரிதான், நீங்க எதை பண்றதுன்னே தெரியாம பண்ணிதானே எவ்வளோ கஷ்டங்கள், பல போராட்டங்கள், பல தோல்விகள், பல அசிங்கங்கள், பல அவமானங்கள், இது எல்லாமே வந்து இந்த அஷ்டம சனியில தான் படாதபடு பட்டிருப்பீங்க. கரெக்டுங்களா? இதுதானே உண்மை. அப்ப 2026ல உங்களுக்கு ஓரளவுக்கு வந்து இங்க பாருங்க, நான் ஒரே ஒரு விஷயத்தை தான் சொல்றேன். கடகராசி என்பர்களுக்கு அஷ்டம சனியை கம்பேர் பண்றப்ப 2025ஆம் ஆண்டு ஓரளவுக்கு பரவாயில்லைங்கிறதுல வந்திருக்கீங்க. 2025ல இருந்து ரொம்ப பெட்டரா ஃபீல் பண்ண போறீங்க. எதுலன்னா 2026ஆம் ஆண்டுல. அப்ப இது உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி தானே. ஒரு ப்ராவர்ப் இருக்குல்ல, ஒரு பழமொழி, something is better than nothing. எதுவுமே இல்லாததுக்கு சில விஷயங்கள் இருக்கிறது நல்லது தானே. அது உங்களுக்கு நல்ல விஷயங்களை ஏற்பட போகுது. அது என்னென்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம், சரிங்களா? அப்போ உங்களுக்கு வந்து அஷ்டம சனி இல்ல, ஃபர்ஸ்ட் பாயிண்ட். அப்பாடா இப்பதான் ஒரு நல்ல வார்த்தையை சொல்ற அப்படிங்கிற மாதிரி நீங்க ஃபீல் பண்ணுவீங்க. உண்மையாவே வந்து உங்களுக்கு அஷ்டம சனி சனி பகவானால எந்த ஒரு தொந்தரவுமே இந்த 2026ஆம் ஆண்டுல இல்ல. அப்போ 9ஆம் இடத்துல சனி பகவான் வந்து அவர் பாட்டுக்கு அவர் கம்முன்னு இருக்கிறாரு, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம உங்களுக்கு நல்லதை தான் பண்ண போறாரே தவிர எந்த ஒரு கெடுதலையும் எந்த ஒரு பிரச்சனைகளையும் எந்த ஒரு தடை தாமதத்தையும் கிரியேட் பண்ண மாட்டாரு. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து அஷ்டம சனியில உங்களை படாதபடி படுத்திக்கிட்டாரு. அதனால இந்த டைம் பீரியட்ல உங்களை பெருசா எதுவுமே சோதனை செய்ய மாட்டாரு. இன்ஃபேக்ட் நீங்க வந்து ட்ரை பண்ணீங்கன்னா உங்களுக்கான ஒரு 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 வாய்ப்பை கொடுப்பாரு சனீஸ்வர பகவான். இதை நீங்க புரிஞ்சுக்கோங்க. First point. வேலை இல்லாத நபர்களுக்கு, ஏன்னா வேலை இல்லாத நபர்களுக்கு எப்படி இருக்குன்னு பாத்துட்டீங்கன்னா வந்து இந்த அஷ்டம சனியில வேலையை விட்டுருப்பீங்க, இல்ல ரொம்ப ஒர்க் ப்ரெஷர்னால நீங்களே ரிசைன் பண்ணிருப்பீங்க. First point. இல்ல வந்து உங்களை வேலையை விட்டு தூக்கியிருப்பாங்க. நான் நல்லா தான் பண்ணுனேன், நான் எவ்வளவோ எஃபோர்ட் போட்டேன், ஆனா என்னைய தூக்கிட்டா என் பக்கத்துல இருக்கிறவன் வந்து எந்த ராசியில பிறந்தானே தெரியல, அவன் எந்த வேலையும் பண்ண மாட்டான், அவன் மட்டும் நல்லா இருக்கான் அப்படிங்கிற மாதிரி நீங்க வந்து யோசிக்கலாம். பட் நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த 2026ஆம் ஆண்டுல சில பேர்த்துக்கு வேலை கிடைச்சிருக்காது. ஏன்னா அஷ்டம சனி முடிஞ்சுமே சில பேர் ரொம்ப போராடி 2025ஆம் ஆண்டுல வேலைக்கு வந்திருப்பாங்க. சில பேர்த்துக்கு வேலை கிடைச்சிருக்காது. இந்த 2026ஆம் ஆண்டுல கண்டிப்பா வேலை கிடைக்கும், வேலை கிடைக்கும். நான் என்ன சொல்ல வரேன்னா, உங்களுக்கு அந்த வேலை கிடைக்கும். நீங்க ஃபர்ஸ்ட் டைமே ஒரு ஃபர்ஸ்ட் அட்டம்ப்டே அட்டன் பண்றீங்க, அதுலயே கிடைக்குமானா கிடைக்காது. செகண்ட் அட்டம்ப்ட் ட்ரை பண்றீங்க, கிடைக்கலாம். தேர்ட் அட்டம்ப்ட் மூணாவது டைம் ஒரு முயற்சி செய்யறீங்க, கண்டிப்பா கிடைக்கும். இப்போ உங்களுக்கு அது புரியுதா? நீங்க பல முறை நீங்க வந்து ஒரு முயற்சி செஞ்சு அதுல தோல்வி அடைஞ்சிருப்பீங்க அஷ்டம சனியில. இந்த டைம் பீரியட்ல வந்து ஒரு டைம் ட்ரை பண்றீங்க, கிடைக்கல. ரெண்டாவது டைம் ஓரளவுக்கான வாய்ப்பு இருக்கு. மூணாவது டைம் நீங்க ட்ரை பண்றப்ப கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன்.
அதை விட ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்துட்டீங்கன்னா வந்து உங்களுக்கு இந்த ஜூன் மாதத்துக்கு அப்புறம் வந்து குரு பகவான் உங்க ஜென்ம ராசிக்கு வராரு. குரு பகவான் யாருன்னா 6ஆம் அதிபதி அவர் தான், 9ஆம் அதிபதி அவர் தான். அப்போ ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் அப்படின்னா கடகராசி என்பவர்களுக்கு குரு பகவான் சொல்லலாம். அப்ப அவர் உங்க ராசியிலே உச்சம் அடைகிறாரு. இது ஒரு நல்ல விஷயங்கள். அதனால என்ன நடக்கும் பாத்துட்டீங்கன்னா, ஏதோ ஒரு பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்கு. வேலையில நான் எவ்வளவோ ட்ரை பண்ண கிடைக்கல அப்படின்னா கண்டிப்பா வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. நல்ல வேலையில இருக்கிற நபர்கள் இருக்கீங்க, உங்களுக்கு எப்படி இருக்கும்னு பாத்துட்டீங்கன்னா ஒரு ப்ரொமோஷன், ஒரு இன்க்ரிமெண்ட்லாம் சில பல தடைகள் இருக்கும். தடைக்கு அப்புறம் உங்களுக்கு அதுக்கான சாதனைகள் கண்டிப்பா இருக்குது. நான் இந்த டைம் பீரியட் நான் என்ன சொல்லியிருக்கேன்னா, ப்ரொமோஷன் கிடைக்காதுன்னு சொல்ல, ப்ரொமோஷன் கிடைக்கும், சில பல தடைகள். ஏன்னா இரண்டாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறதுனால அந்த வருமானம், அந்த பொருளாதாரத்துல சில பல தடைகளை கொடுப்பாரு. ஆனா கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா மத்த பிளானட்டோட பொசிஷன்ஸ் எல்லாமே நல்லா இருக்குது. மற்ற கிரகங்களோட பெயர்ச்சிகள் உங்களுக்கு சாதகமா இருக்கிறதுனால உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். நான் ஒரு விஷயத்த சொல்றேன், வேலையில இருக்கிற நபர்களுக்கு ஒன்னா பிரைவேட் செக்டர்ல இருக்கலாம், இல்ல கவர்மெண்ட் செக்டர்ல இருக்கலாம். உங்க ரெண்டு பேர்த்துக்குமே நான் ஒரு விஷயத்த சொல்றேன். என்னன்னா, ஒர்க் ப்ரெஷர் இருக்கும், டென்ஷன் இருக்கும். நீங்க அதை வந்து கொஞ்சம் தாக்கு பிடிச்சுக்கோங்க. அஷ்டம சனியில படாதபாடு பட்டுட்டேன், இதுல வந்து நான் வந்து இதுல என்ன நான் தாக்கு பிடிக்கிறது, எல்லாத்தையுமே நான் வந்து அஷ்டம சனியிலே நான் பார்த்துட்டேன், இதுல நான் என்ன பார்க்க போறேன் அப்படிங்கிற மாதிரி நினைக்க வேண்டாம். கொஞ்சம் கொஞ்சம் உங்களை வந்து சோதிக்கிற மாதிரியான காலகட்டங்கள் வரலாம். சில டைம் பீரியட் தான், சில தருணங்கள்ல அந்த மாதிரி நீங்க ஃபீல் பண்ணலாம். நீங்க அதை அப்படியே கண்டினியூ பண்ணுங்க. சில பேர் வந்து ரொம்ப யோசிப்பாங்க, நான் இந்த வேலையை விட்டுறேன், எனக்கு அஷ்டம சனி இல்லை, எனக்கு நல்ல டைம் பீரியட் போய்கிட்டு இருக்குது அப்படிங்கிறத நீங்களே ஒரு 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 ஃபீலிங் ட்ரை பண்ணிட்டு, நீங்களே ஒரு விஷயத்த யோசிச்சுட்டு டக்குன்னு ரிசைன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தேடுறப்ப உங்களுக்கு அந்த வாய்ப்புகள் கிடைக்காம போயிடலாம். அதனால கொஞ்சம் அவசரப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்றேன். அப்ப வேலை நிமித்தமாக வந்து அவசரப்பட வேண்டாம், இருக்கிறத அப்படியே கண்டினியூ பண்ணுங்க. ப்ரொமோஷன் கிடைக்கலன்னு நீங்க வந்து ஃபீல் பண்றீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு அந்த ஜூனுக்கு அப்புறம் வந்து ஒரு நல்ல ஒரு ஒரு மகிழ்ச்சியான ஒரு செய்தி அப்படிங்கிறது கடகராசி நண்பர்கள் கண்டிப்பா உங்களுக்கு அந்த மகிழ்ச்சியான செய்திகள் உங்களை தேடி வரப்போகுது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. கொஞ்சம் வேலைப்பளு இருக்கும், அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கிறது நல்லது. இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து தேவையில்லாம எந்த ஒரு பிரச்சனையிலும் நீங்க வந்து உள்ள போயிடாதீங்க. உங்க தலையை நீங்களே வந்து பிரச்சனைக்குள்ள விட்டுக்காதீங்க அப்படிங்கிறத சொல்றேன். எந்த ஒரு பிரச்சனைக்குள்ளேயும் நீங்க வந்து போய்க்காதீங்க, எந்த ஒரு கமிட்மெண்ட் கொடுக்காதீங்க. நான் இதை செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னு உங்களுக்கு என்ன டாஸ்க் கொடுக்குறாங்களோ அதை மட்டும் நீங்க பண்ணிட்டு போய்க்கிறது நல்லது. நீங்க வந்து நான் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்ட்டீங்கன்னா அங்கதான் உங்களுக்கு ஒரு பிரச்சனை ஆரம்பிக்கும். அப்போ இரண்டாம் இடத்துல கேது பகவான் இருந்துட்டாலே அமைதியா நீங்க இருந்துக்கிறது ரொம்ப நல்லது. எந்த ஒரு வாக்குவாதம் பண்ணாதீங்க வேலையில, இதெல்லாமே கொஞ்சம் பண்ணாம இருந்துக்கிறது நல்லது. உண்மையாவே வேலையாகட்டும் வேலை கிடைக்கிறதாகட்டும் உங்களுக்கு வேலையில இருக்கிற நபர்களா இருந்தாலுமே கொஞ்சம் ஒரு நிதானத்தோட எல்லாத்தையுமே ஒரு விஷயத்தை அப்ரோச் பண்றது நல்லது. ஒரு 2-3 டைம் யோசிச்சு ஒரு முடிவெடுக்கிறது நல்லது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்துக்கோங்க. மத்தது எல்லாமே நல்லா இருக்கு கடகராசி என்பர்களுக்கு. அடுத்து பிசினஸ்ன்னு எடுத்துக்கிட்டோம்னா தொழில் எப்படி இருக்கும்னா, இந்த தொழில்ல எனக்கு ஒரு ஒரு இழப்பீடு வந்துருச்சு, கடன் வேற அடைக்கணும், நான் கடன் வாங்கி தான் ஒரு தொழிலை ரன் பண்ணேன், எனக்கு அதுல லாஸ் ஆயிருச்சு. இப்ப நான் அந்த கடனை எப்படி அடைக்கிறது அப்படின்னா, நான் ஒரு விஷயத்த சொல்றேன், உங்களுக்கு அந்த அதிர்ஷ்டம் இருக்குதுன்னு சொல்லியிருக்கேன். அந்த அதிர்ஷ்டம் உங்களை தேடி வருமா அப்படின்னா நீங்க அந்த அதிர்ஷ்டத்தை தேடி போறது ரொம்ப நல்லது. இப்போ அந்த அதிர்ஷ்டம் உங்களை தேடி வருதா இல்லையா அப்படின்னா நீங்க அந்த அதிர்ஷ்டத்தை நோக்கி ஓடுறது நல்லது அப்படின்னு சொல்றேன். அப்ப நீங்க முயற்சி எடுத்துக்கிட்டே இருங்க, அந்த அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரும் அப்படின்னு சொல்றேன். நீங்க பிசினஸ் எக்ஸ்பேன்ஷன் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியா இருந்துச்சு அப்படின்னா இந்த டைம் பீரியட்ல வேண்டாம், இருக்கிறத கண்டினியூ பண்ணிக்கோங்க. பெரிய ரிஸ்க், பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்ல இந்த டைம் பீரியட்ல பண்ண வேண்டாம். நான் என்ன சொல்ல வரேன்னா, கடகராசி பொறுத்த வரைக்கும் ரொம்ப நெகட்டிவ் இல்லை, ரொம்ப பாசிட்டிவ் இல்லை. இருக்கிறதுல நீங்க ஒரு பாசிட்டிவான விஷயத்தை நோக்கி நீங்க போய்கிட்டு இருக்கிறீங்க, ஒரு நல்ல ஒரு காலத்தை நோக்கி நீங்க டிராவல் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. இதுல நீங்க ஏதாச்சும் ஒரு குளறுபடி பண்ணீங்கன்னா தான் மறுபடியும் பின்னாடி வந்துருவீங்க. அப்ப நீங்க ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும், இருக்கிறத அப்படியே கண்டினியூ பண்ணிக்கணும். உங்க வேலையை நீங்க அப்படியே கரெக்டா பார்த்துட்டீங்கன்னா கடகராசி என்பவர்களுக்கு உண்மையாவே அற்புதமா இருக்குது. இந்த விஷயங்கள்ல நீங்க கேர்ஃபுல்லா இருக்கணும் அப்படிங்கிறத தான் நான் சொல்றேன். ஏன்னா நம்ம பாசிட்டிவ் எல்லாத்தையுமே சொல்லிட்டு இருக்க கூடாது. அந்த நெகட்டிவ்ல என்ன நெகட்டிவ் இருக்குது, எப்படி எப்படி கேர்ஃபுல்லா இருந்துக்கணும் அப்படிங்கறத நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அதுல இருந்து நீங்க வந்து அதை டக்குன்னு ஓவர் கம் பண்ணி வந்துடலாம். ஸோ அப்போ அடுத்து பொருளாதாரம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா குரு பகவான் உங்களுக்கு 12ஆம் இடத்துல முதல்ல ஒரு 5 மாசம் இருப்பாரு. அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ஜூன் மாதத்துக்கு அப்புறம் வந்து உங்களுக்கு வந்து உங்க ஜென்ம ராசியிலேயே முதல் உங்க ஜென்ம ராசியிலேயே பயிற்சி ஆயிடுவாரு. 12ஆம் இடத்துல இருக்கிற குரு பகவானால நிறைய விரயங்கள் முதல்ல ஒரு 5 மாசம் வந்து சுப விரயங்கள் கண்டிப்பா ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகமா இருக்குது. சுப விரயங்கள் கண்டிப்பா ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகமா இருக்குது. கார் வாங்கணும், வீடு வாங்கணும், நிலம் வாங்கணும், இதெல்லாமே நல்லா இருக்குது. கொஞ்சம் வந்து உங்களுக்கு பினான்சியலா நல்லா இருக்கு. ஆனா அதுக்கேற்ற செலவு கண்டிப்பா வரும். கொஞ்சம் பினான்சியலா கொஞ்சம் டைட்டா இருக்கிற மாதிரி இருக்கும். அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. பினான்சியல் வைஸ் ப்ராப்ளம் இல்லை. உங்களுக்கு வரவுக்கேற்ற செலவு இருக்கும். செலவுக்கேற்ற அந்த அதுக்கு ஒரு செலவு இருக்குது அப்படின்னா அதுக்கான வருமானம் வந்துடும். ஒரு வருமானம் வருதுன்னா அதுக்கேற்ற செலவு அப்படிங்கிறது கண்டிப்பா இருக்கு அப்படிங்கிறத கடகராசி நண்பர்கள் புரிஞ்சுக்கோங்க. அடுத்து குடும்பம்னு எடுத்துக்கிட்டோம்னா உங்களுக்கு 2ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கிறார். இதுதான் பெரிய ட்ரபிளை கிரியேட் பண்ணும். என்ன மாதிரியான ட்ரபிள் அப்படின்னா வந்து நீங்க யோசிக்கலாம் என்ன எல்லாமே நெகட்டிவாவே சொல்றாரு. இந்த மாதிரி விஷயத்துல ரொம்ப ஒரு கவனத்தோட இருந்துக்கணும் அப்படிங்கிறத கடகராசி என்பவர்களுக்கு நான் ஒரு விஷயத்த சஜஷன் பண்றேன். அப்ப இந்த விஷயத்தை நீங்க கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கிறது உங்களோட வாழ்க்கைக்கு நல்லது. 2ஆம் இடத்துல இருக்கிற கேது பகவானால தேவையில்லாத பிரச்சனைகள் வரும். என்ன மாதிரியான பிரச்சனைகள்னா, ஒரு விஷயத்துக்கு நீங்க பிரச்சனை பண்ணுவீங்க, உங்களோட ஒய்ஃப் கிட்டயோ உங்களோட ஹஸ்பண்ட் கிட்டயோ ஒரு விஷயத்துக்காக நீங்க ஒரு பிரச்சனை ஆர்குமெண்ட் கிரியேட் ஆகுதுன்னா கொஞ்ச நேரம் கழிச்சு யோசிச்சு பாக்குறப்போ அது எதுக்காக நான் இந்த சண்டை போட்டேன் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரிஞ்சிருக்காது. ஆமா நான் எதுக்கு இப்ப சண்டை போட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு காரணமே இல்லாம ஒரு சண்டை வரும் அப்படின்னா 2ஆம் இடத்துல இருக்கிற கேது பகவான் கண்டிப்பா கொடுப்பாரு. அப்ப நீங்க என்ன பண்ணணும்னா don't care, எதையுமே அவங்க என்ன சொன்னாலும் காதையும் வாயும் எல்லாத்தையுமே அமைதியா வந்து ஸ்டாப் பண்ணிட்டு பொத்திட்டு அமைதியா இருந்துக்கிறது நல்லது. ஏன்னா கேது பகவான் அப்படின்னா தலை இல்லாத கிரகம் அப்படிங்கிறதுனால நீங்க அந்த காது வாய் இது எல்லாத்தையும் அமைதியா இப்படி வந்து வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. அமைதியா இப்படி இருந்துக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா அந்த மாதிரி இருந்துட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த ஒரு பக்குவம் வந்துடும் அப்படிங்கறத கடகராசி என்பவர்களுக்கு நான் சொல்றேன், சரிங்களா? இன்னொரு முக்கியமான விஷயம் குடும்பத்துல எப்படி இருக்குன்னா ஒர்க் ப்ரெஷர் அதிகமா இருக்கும், குடும்பத்தையும் பார்க்கணும், இதுதான் ஒரு பிரச்சனை. அதே மாதிரி தொழில் கொஞ்சம் பார்க்கணும், குடும்பமும் பார்க்கணும். இந்த ரெண்டு விஷயத்தையுமே கொஞ்சம் பேலன்ஸ் பண்றதுதான் லைஃப். ஆனா இந்த டைம் பீரியட்ல கொஞ்சம் உங்களுக்கு அந்த ப்ரெஷர் அதிகமா இருக்கும். நான் எடுத்துனே சொன்னேன்ல, உங்களுக்கு அந்த ஒரு ப்ரெஷர் அப்படிங்கிறது அதிகமா இருந்துகிட்டே இருக்கும். குடும்பத்தையும் பார்க்கணும், வேலையும் பார்க்கணும், குடும்பத்தையும் பார்க்கணும், தொழிலையும் பார்க்கணும், பொருளாதாரமும் ஓரளவுக்கு ப்ராப்ளமா இருக்கு, குடும்பத்திலயும் ஒரு பிரச்சனையா இருக்கு. இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கிறப்போ ரெண்டையும் கொஞ்சம் டேக் கேர் பண்ணிக்கிறது நல்லது. இந்த ரெண்டுமே உங்களுக்கு கொஞ்சம் ஸ்ட்ரகிளை கண்டிப்பா கொடுக்கும் கடகராசி என்பர்களுக்கு. அப்ப இது கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்துக்கணும். பணம் ரீதியாக கொஞ்சம் ஒரு சேமிப்பு, ஒரு சிறு சேமிப்பு இருக்கிறது நல்லது. ஒரு ஸ்மால் அமௌண்ட் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. இதை புரிஞ்சுக்கோங்க. அடுத்து ரிலேஷன்ஷிப் அண்ட் மேரேஜ் அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா, திருமணத்துக்கு கொஞ்சம் உங்களுக்கு லேட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அவசரப்பட வேண்டாம். உங்களோட பிறப்பு ஜாதகம் நல்லா இருந்து கரெக்டான தசாபுத்தி போச்சுன்னா பிரச்சனை இல்லை, உங்களுக்கு எல்லாமே கிளியர் ஆயிரும். அப்படி இல்லை அப்படின்னா கொஞ்சம் காலதாமதங்கள் கண்டிப்பா ஆகும். கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். ஏன்னா நீங்க ஒரு எதிர்பார்ப்பு வச்சுட்டு இருப்பீங்க, வரக்கூடிய வரன் வந்து அதுக்கு ஆப்போசிட்டா இருப்பாங்க. அப்போ உங்களுக்கு கொஞ்சம் வந்து கிளாஷ் ஆகும். எது நம்மளுக்கு கரெக்டா பொருந்தாத மாதிரியே இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆக்சிலேஷன் இருக்கும். இதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அடுத்து ரிலேஷன்ஷிப்ல ஒரு உறவுகள் இருக்கிறீங்க, வீட்டுல எடுத்து சொல்லலாம்னு நினைக்கிறீங்க, அதை கண்டிப்பா அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. First point. ஏன்னா உங்களுக்குள்ளேயே ஒரு மெச்சூரிட்டி இல்லாம நிறைய ப்ராப்ளம்ஸ் வரும். காரணம் என்ன அப்படின்னா வந்து இரண்டாம் இடத்துல இருக்கிற கேது பகவானால நிறைய பிரச்சனைகளை, தேவையில்லாத பிரச்சனைகளை தான் கொடுப்பாரு. ஸோ இந்த மாதிரி விஷயத்துல முக்கியமா பாத்துக்கணும். இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்துட்டீங்கன்னா, ராகு பகவான் கேது பகவான் வந்து உங்க ஜாதகத்துல யாருக்கெல்லாம் ராகு கேது தோஷம் இருக்குதோ அவங்களுக்கு இந்த ஃபேமிலி மேரேஜில் வந்து கொஞ்சம் நிறைய ஸ்ட்ரகிள்ஸை இந்த 2026ஆம் ஆண்டு கொடுக்கும். மற்றவங்களுக்கு பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி விஷயத்துல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்துக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்றேன், சரிங்களா? உண்மையாவே வந்து இந்த அஷ்டம சனி காலகட்டத்திலையும் இந்த 2025ஆம் ஆண்டுலையும் சரி, ஓரளவுக்கு அதை கம்பேர் பண்ணா 2026ஆம் ஆண்டு வந்து ஓரளவுக்கு பெட்டர், அடுத்த லெவலுக்கான வளர்ச்சி அப்படிங்கிறது இருக்கு. கொஞ்சம் சில விஷயத்துல கேர்ஃபுல்லா இருக்கணும். அந்த மாதிரி விஷயங்களை தான் நான் உங்களுக்கு வந்து திருப்பி திருப்பி உங்களுக்கு சொல்றேன், சரிங்களா? அடுத்து மாணவர்களுக்கு மாணவிகளுக்கு உங்களுக்கெல்லாம் எப்படி இருக்குன்னு பாத்துட்டீங்கன்னா, இந்த இரண்டாம் இடத்துல இருக்கிற கேது பகவான் தான் என்ன மாதிரியான பிரச்சனைகளை கொடுப்பாருன்னா, ஒரு கரெக்டான ஒரு கான்சென்ட்ரேஷன் இருக்காது, நிறைய டிஸ்ட்ராக்ஷன் இருக்கும். கரெக்டா புக் எடுத்து உட்காந்து படிப்பீங்க. அந்த டைம் பீரியட் பார்த்து ஃப்ரெண்டு கூப்பிடுவான், வாடா படத்துக்கு போகலாம், வாடா வெளியில போகலாம், வாடா கார்ல ஒரு ரவுண்டு போயிட்டு வரலாம், வாடா ஊட்டி போகலாம், வாடா கொடைக்கானல் போகலாம் அப்படிங்கிற மாதிரி கூப்பிடுவா. அப்படி ஆனா ஒரு விஷயத்த நீங்க புரிஞ்சுக்கணும், அவன் கூப்பிடுறான்ல அவன் படிச்சிருப்பான். நீங்க மட்டும்தான் என்ன பண்ணுவீங்கன்னா, ஃப்ரெண்டு கூப்பிடுறானே வெளியில போய் சாப்பிட்டு வரலாம், வெளியில என்ஜாய்மெண்ட் இருக்கலாம். ஆனா நீங்க படிக்கிற நேரத்துல அந்த என்ஜாய்மெண்ட் வேணுமா அப்படிங்கறத நீங்க யோசிச்சிட்டீங்கன்னா மட்டுமே போதும். ஏன்னா இரண்டாம் இடத்துல இருக்கிற கேது பகவான் இந்த மாதிரியான டிஸ்ட்ராக்ஷன்ஸை கொடுப்பாரு. இன்னொரு பாசிட்டிவான விஷயம் என்னன்னு பாத்துட்டீங்கன்னா, இரண்டாம் இடத்துல இருக்கிற கேது பகவான் ஒரு நல்ல விஷயத்தை கொடுப்பாரு. திருப்பி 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 நீங்க முயற்சி பண்ணீங்க அப்படின்னா வந்து அந்த முயற்சிக்கான வெற்றியை பல மடங்கு உங்களுக்கு அதிகமா கொடுப்பாரு கேது பகவான். அதுதான் கேது பகவான் அப்படின்னு சொல்லுவாங்க, சரிங்களா? ஞானக்காரகன் அப்படின்னு சொல்றது வந்து உங்களுக்கு கேது பகவானை தான் சொல்லுவாங்க. அப்ப திருப்பி திருப்பி பிராக்டிஸ் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு அது கண்டிப்பா வெற்றிங்கிறது பல மடங்கு உங்களுக்கு உறுதி அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும் மாணவர்கள். அப்போ கொஞ்சம் அந்த கான்சென்ட்ரேஷன் இல்லாம இருக்கிறது, ஒரு டிஸ்ட்ராக்ஷன் ஆகுறது, படிக்கிற போற நேரத்துலதான் கரெக்டா மைண்ட் வந்து டிஸ்ட்ராக்ட் ஆகி ஃபோன் யூஸ் பண்றது, இந்த மொபைல்ல வந்து மொபைல் யூஸ் பண்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏதாச்சும் ஒரு கேம் விளையாடுறது, பப்ஜி விளையாடுறது, இந்த ஏதோ ஒரு கேம் விளையாடுறது, இந்த மாதிரி வந்து மைண்ட் வந்து ஆக்சிலேஷன் ஆகும். அதை மட்டும் கொஞ்சம் கான்சென்ட்ரேஷனோட நீங்க எதுவுமே வேண்டாம், படிப்பு தான் முக்கியம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டீங்கன்னாவே போதும். இந்த 2026ஆம் ஆண்டு நல்லா இருக்கு. ஜூனுக்கு அப்புறம் மாணவர்களுக்கு மாணவிகளுக்கு ஒரு உத்வேகம் வரும், ஒரு தன்னம்பிக்கை, ஒரு தைரியம் வரும். எதா இருந்தாலும் ஃபேஸ் பண்ணிக்கலாம், எனக்கு வந்து இப்போ முதலுக்கு இப்போ ஒரு அளவுக்கு வந்து என்னோட மைண்ட் கிளியர் ஆயிருச்சு அப்படிங்கிற மாதிரி நீங்க கண்டிப்பா சொல்ல போறீங்க அப்படிங்கிறது உண்மை. சரிங்களா? ஒரு மகிழ்ச்சி அப்படிங்கிறது கண்டிப்பா ஏற்படும். இந்த 2026ஆம் ஆண்டோட பிற்பகுதி ஜூனுக்கு அப்புறம் நல்லா இருக்கு குரு பகவானோட பெயர்ச்சினால. சரிங்களா? இது ஒரு பாயிண்ட். அடுத்து பெண்களுக்குன்னு எடுத்துக்கிட்டோம்னா உங்களோட மனநிலை ஆகட்டும், எனக்கு புரியுது, இந்த பாயிண்ட்டுக்கு வேணது ரொம்ப நேரம் ரொம்ப நேரமா வெயிட் பண்ணிட்டே இருந்திருப்பீங்க. மனநிலை எனக்கு சரியாகுமா, குடும்பத்துல இருக்கிற பிரச்சனை சரியாகுமா, பொருளாதாரம் நல்லா இருக்குமா, என்னோட குழந்தைகள் படிப்பாங்களா, எனக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்குமா, எனக்கு ஒரு சப்போர்ட் கிடைக்குமா, என்னை யாருமே புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்களே, ஏன் எனக்கு மட்டும் இப்படி நடக்குது அப்படிங்கிற மாதிரி பெண்கள், கடகராசி பெண்கள் நீங்க நிறைய பேர் ஃபீல் பண்ணலாம். நான் இந்த டைம் பீரியட் என்ன சொல்றேன்னா, இந்த டைம் பீரியட் வந்து முதலுக்கு உண்மையாவே இப்ப பரவாயில்ல. நான் என்னன்னா ஆஹா ஓஹோன்னு சொல்ல மாட்டேன், என்ன ரியாலிட்டியோ அதை கரெக்டா சொல்றேன். என்னன்னு பாத்துட்டீங்கன்னா முதலுக்கு இப்ப எல்லாமே பரவாயில்லையா இருக்கும், ஓரளவுக்கு உங்களை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்குவாங்க, ஓரளவுக்கு குடும்பத்துல ஓரளவுக்கான ஒற்றுமை இருக்கும். ஆனால் ஒரு விஷயம், இரண்டாம் இடத்துல இருக்கிற கேது பகவான் எட்டாம் இடத்துல இருக்கிற ராகு பகவானால சில பல தேவையில்லாத வாக்குவாதங்கள் வரும். அந்த டைம் பீரியட்ல மட்டும் நீங்க என்ன பண்ணுங்கன்னா அமைதியா இருந்துக்கோங்க. இல்லைன்னா அந்த இடத்துல விட்டு வெளியில போயிருங்க. அந்த இடத்துல ஒரு பிரச்சனை கிரியேட் ஆகுது, குடும்பத்திலே ஆகட்டும் ஏதோ ஒரு இடத்துல பிரச்சனை கிரியேட் ஆகுதுன்னா அந்த இடத்துல இருக்காம வெளியில போய்க்கிறது ரொம்ப நல்லது. இல்ல கொஞ்சம் ஒரு மன பொறுமையோட ஒரு மெடிடேஷன் பண்ணி மனதை வந்து ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுட்டு இருந்தீங்கன்னா மட்டுமே போதும். ஏன்னா உங்களோட ஜென்ம ராசி தான், உங்களோட ஜென்ம ராசி கடகராசி, அதுக்கான ராசி அதிபதி வந்து சந்திர பகவான். அவர் வந்து உங்களுக்கு 15 நாள் வளர்ப்பிறை, 15 நாள் தேய்பிறையில் இருப்பார். இதனால ஒரு மைண்ட் வந்து ஆக்சிலேஷன் ஆகிக்கிட்டே இருக்கும். இதுதான் உங்களோட மைனஸே. மனசை மட்டும் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டீங்கன்னா நீங்க உலகத்தையே ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிறது கடகராசி என்பவர்கள் புரிஞ்சுக்கோங்க. இதுதான் உங்களோட வீக்னஸ் அப்படின்னா அதை நீங்க பிளஸ்ஸா மாத்த ட்ரை பண்ணுங்க. கண்டிப்பா நீங்க வந்து பாசிட்டிவா நினைங்க, பாசிட்டிவா மெடிடேஷன் பண்ணுங்க, கரெக்டா பிராக்டிஸ் பண்ணீங்கன்னா வெற்றி அப்படிங்கிறது உங்களுது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கோங்க. அப்ப பெண்களுக்கு எல்லாமே ஓரளவுக்கு நல்லா இருக்கு, உங்களுக்கான பாசிட்டிவான ஸ்கோருக்குள்ள வரீங்க. முதலுக்கு இப்ப பரவாயில்ல. இப்போ அதுக்கு அடுத்து வந்து இப்போ ஒரு பாசிட்டிவான ஒரு டிராவல், ஒரு பாசிட்டிவான டைம் பீரியடை நோக்கி நீங்க டிராவல் பண்ணிட்டே இருக்கீங்க. அப்போ அடுத்த கட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு அதீத மகிழ்ச்சி அப்படிங்கிறது இருக்கும், அதீத ஒரு வெற்றி அப்படிங்கிறது இருக்கும். அதுக்கு இப்போ நம்ம கரெக்டா டிராவல் பண்ணி போறோமா, நம்மளுக்கான ரூட் கரெக்டா இருக்கா, இல்லைன்னா நம்ம எதை மாத்தணும், நம்மளை நம்மளே மாத்திக்கணுமா, கரெக்டான ஒரு மைண்ட் செட் எடுத்துட்டு வரணுமா அப்படிங்கிறத பெண்கள் புரிஞ்சுட்டாவே போதும், வேற எந்த பிரச்சனையும் வராது. அடுத்து வந்து ஹெல்த்னு பாத்துக்கிட்டீங்கன்னா ஹெல்த்ல என்ன மாதிரியான ட்ரபிள்ஸ் கொடுக்கலாம்னா, இரண்டாம் இடத்துல இருக்கிற கேது பகவான், இரண்டாம் இடம்னாவே சாப்பிட்ற உணவு. அதே மாதிரி எட்டாம் இடத்துல ராகு பகவான். இது வந்து என்னன்னா டிராவலை குறிக்கும். பெருசா ஆக்சிடென்ட் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் எதுவுமே இல்லை. ஆனால் ஏதோ ஒரு இன்ஃபெக்ஷன்ஸ், ஸ்கின் அலர்ஜி, இந்த மாதிரி விஷயங்கள் மட்டும்தான் ஃபுட் பாய்சன் ஆகுறது, அலர்ஜி ஆகுறது, இந்த மாதிரி தான் இருக்க தவிர பெருசா எந்த ஒரு பாதிப்புமே இல்லை. ஆனா டிராவல் பண்றப்ப கரெக்டா நீங்க டிராவல் பார்த்து பண்ணணும். பெருசா நெகட்டிவ் எதுவுமே இல்லை. ஆனா டிராவல் பண்றப்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். ஃபர்ஸ்ட் பாயிண்ட். சாப்பிட்ற விஷயத்துல கரெக்டா இருக்கணும். அதே மாதிரி ஃபங்கல் இன்ஃபெக்ஷன், பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன்ஸ், ஏதாச்சும் ஒரு கெட்டு போன சாப்பாடை சாப்பிட்றது, வெளியில வந்து ஏதோ ஒரு தள்ளுவண்டி கடையில சாப்பிட்டு அது பிரச்சனை ஆகிறது, கரெக்டா அவங்க வந்து ஒரு கரெக்டா வந்து ஃபுட்டை மெயின்டைன் பண்ணியிருக்க மாட்டாங்க, ப்ரிப்பேர் பண்ணியிருக்க மாட்டாங்க. அதை போய் நீங்க சாப்பிட்டு கரெக்டா எக்ஸாம் வரப்போ ஒரு பிரச்சனை ஆயிரும். இல்ல ஜாபுக்கு போயிட்டு இருப்பீங்க, ஏதோ ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு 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 மீட்டிங் இருக்கும். அந்த நாள் நீங்க இல்லைன்னா அந்த மீட்டிங் வந்து கரெக்டா போயிருக்காது. அந்த டைம் பீரியட் பார்த்து ஹெல்த்ல ஏதோ ஒரு ட்ரபிள் கொடுக்கும். ஸோ இதை மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்துக்கிறது நல்லது. மற்றபடி நாலாம் இடம் கிளியரா இருக்கு, பெருசா எந்த ஒரு பாதிப்பும் உங்களுக்கு வராது. அடுத்து சீனியர் சிட்டிசன்ஸ் உங்களுக்கெல்லாம் எப்படி இருக்குன்னு பாத்துட்டீங்கன்னா 60 வயசு மேல இருக்கிற நபர்களுக்கு நான் ஒரே ஒரு விஷயத்தை தான் சொல்றேன். முதலுக்கு இப்போ உண்மையாக பரவாயில்ல, ஃபர்ஸ்ட் பாயிண்ட் அது. அதுக்கு அடுத்து வந்து கடவுளோட ஒரு பக்தி, ஒரு கடவுளோட ஒரு ஆன்மீகத்துல அதிகமா ஒரு ஈடுபாடு செலுத்திக்கோ, கடவுளோட ஈடுபாடு, கடவுள் பக்தி, ஆன்மீகத்துல ஒரு நல்ல ஒரு ஈடுபாடு, இதெல்லாமே உங்களுக்குள்ள உங்களை வந்து இந்த மாதிரி விஷயத்துக்குள்ள நீங்க வந்து உங்களை புல் பண்ணிக்கிறது, உங்களை வந்து இந்த மாதிரி விஷயத்துக்குள்ள நீங்க கான்சென்ட்ரேஷன் பண்ணிக்கிறது நல்லது. ஒரு கோயிலுக்கு போயிட்டு வர்றது, ஒரு எக்ஸசைஸ் பண்றது, ஒரு மெடிடேஷன் பண்றது, ஒரு ஹெல்த்ல இன்னும் கொஞ்சம் கேர் எடுத்துக்கிறது நல்லது. ஹெல்த்ல பெருசா எந்த ஒரு ட்ரபிளுமே இல்லை, பெருசா எதுவுமே இல்லை. அப்படி இருந்துச்சு அப்படின்னா உங்க ஜாதகத்துல வந்து அந்த மோசமான டைம் பீரியட் இருக்கிறதுனாலதான் அந்த பிரச்சனைகள் வருது. அது என்னன்னு பார்த்து அதை கரெக்டா ரெக்டிஃபை பண்ணிட்டீங்கன்னா அதுவுமே உங்களுக்கு பாசிட்டிவா இருக்கும். அந்த ஒரு பாயிண்ட். அப்ப நான் இந்த பீரியட் என்ன சொல்ல வரேன்னா, நான் பெருசா பல்க் அமௌண்ட் வச்சுட்டு இருக்கிறேன், இந்த டைம்ல முதலீடு பண்ணலாமா அப்படிங்கிற உங்களோட கேள்விகள் இருக்கும். இந்த டைம் பீரியட் வேண்டாம், இருக்கிறத கண்டினியூ பண்ணுங்க. உங்களால ஒரு சின்ன அமௌண்ட்டை போட்டு அதை உங்களால என்ன பண்ண முடியும்னு பாருங்க. எடுத்தோடனே எனக்கு அஷ்டம சனி முடிஞ்சிருச்சு, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, எனக்கு ராகு கேது மட்டும்தான் பிரச்சனை, அதனால நான் ஒரு என்னோட சேவிங்ஸ்ல இவ்வளவு நாளா நான் அதை தான் வச்சுட்டு இருந்தேன், நான் சேவிங்ஸ் எடுத்து போடுறீங்கன்னா அன்னையோட நாமத்தை போட்டு போயிருவாங்க. அப்போ அந்த முதலீடு அப்படிங்கிறதுல ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, எல்லாத்துலயுமே ஒரு கேர்ஃபுல்லா இருக்கணும். ஒரு என்னன்னா ஒரு முடிவு எடுக்கிறீங்க அப்படின்னா அதுல ஒரு தெளிவான ஒரு முடிவா இருக்கணும். ஒரு குழப்பத்துல ஒரு முடிவு எடுத்தீங்கன்னா அது கண்டிப்பா தப்பா போயிடும். ஏன்னா கடகராசியை பொறுத்த வரைக்கும் அந்த மைண்ட் கண்ட்ரோல் அப்படிங்கிறத இருக்காது. அதை மட்டும் நீங்க கண்ட்ரோல் பண்ணிட்டீங்கன்னா உலகத்தையே ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிறத நான் இன்னொரு டைம் சொல்றேன். ஏன்னா விதியை மதியால் வெல் அப்படிம்பாங்க. அந்த மதி அப்படிங்கிறது உங்களுக்கு கரெக்டா செயல்பட்டுருச்சுன்னா விதியவே ஜெயிச்சிருவீங்க அப்படிங்கிறத கடகராசி என்பவர்கள் புரிஞ்சுக்கோங்க. உண்மையாவே வந்து முதலுக்கு இப்ப பரவாயில்ல அப்படிங்கிற ஒரு ஸ்கோருக்குள்ள வரீங்க. ரொம்ப பாசிட்டிவ் இல்ல, ரொம்ப நெகட்டிவ் இல்ல, ஒரு நல்ல காலகட்டத்தை நோக்கி நீங்க டிராவல் பண்ணிக்கிட்டு இருக்கிறதுனால இன்னும் கொஞ்சம் கூடுதலா கவனமா இருந்துட்டீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நீங்க அடையிற இலக்கு டக்குன்னு வேகமா நீங்க போலாம் அப்படிங்கிறத சொல்றேன். அப்ப நீங்க இதுல ஏதாவது ஒரு குளறுபடி பண்ணிட்டீங்கன்னா தான் மறுபடியும் உங்களுக்கு ஒரு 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 பின்னடைவு அப்படிங்கிறது வரும். அப்போ நீங்க என்ன புரிஞ்சுக்கணும்னா, எல்லாத்துலயுமே ஒரு சின்சியாரிட்டி, ஒரு கான்சென்ட்ரேஷன், ஒரு தெளிவான ஒரு முடிவெடுங்க. யார பேச்சையுமே கேட்காதீங்க. கரெக்டா நீங்க என்ன ஒரு முடிவெடுக்கிறீங்களோ கரெக்டா ஒரு முடிவெடுத்துட்டீங்கன்னா அதுல கண்டிப்பா வெற்றி அப்படிங்கிறது உறுதி. அவசரப்பட வேண்டாம், அதே மாதிரி கோவப்பட வேண்டாம். இருக்கிறத அப்படியே கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. ஒரு கோவம் வருது, ஆபீஸ்ல ஒருத்தங்க திட்டிட்டாங்க, வீட்டுல திட்டிட்டாங்க, அப்படியே கண்ட்ரோல் பண்ணிட்டு அந்த இடத்த விட்டு சிரிச்சுட்டு நகர்ந்து போயிருங்க. நம்ம அஷ்டம சனியில பார்க்காததான் இந்த டைம் பீரியட்ல பார்க்க போறோம். ஏன்னா இந்த டைம் பீரியட் உண்மையாவே வந்து சனி பகவான் 9ஆம் இடத்துல பாக்கிய சனியா தான் இருக்கிறாரு. குரு வந்து உங்களுக்கு சனி பகவானை பார்ப்பாரு. அது உண்மையாவே நல்ல காலகட்டம் அப்படின்னு சொல்றேன். அப்ப இந்த டைம் பீரியட்ல அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது உங்களை தேடி வராது, நீங்க அதை தேடி போலாம். அந்த டைம் பீரியட்ல தான் கொஞ்சம் பொறுமையோட, கொஞ்சம் நிதானத்தோட, கொஞ்சம் விழிப்புணர்வோட, கொஞ்சம் எல்லாத்துலயுமே ஒரு உஷாரா, எல்லாமே நான் அஷ்டம சனியில படாத பாடு பட்டுட்டேன், ஒருத்தவங்களை கூப்பிடுவான் இந்த டைம் பீரியட்ல வா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலான்னு, ஆல்ரெடி நான் பட்டது போதும், நான் பாத்துக்கிறேன், என் சொந்த கால நான் நின்னுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி நீங்க சொந்தமா முயற்சி பண்ணி ஒரு முடிவெடுத்தீங்கன்னா கண்டிப்பா வெற்றி அடையும். அது தெளிவான ஒரு முடிவா எடுத்துட்டு அதுக்கப்புறம் அதுல ஒரு முயற்சி எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா வெற்றி, வெற்றி, வெற்றி. ஸோ ஆல் the best. நல்லா பண்ணுங்க. ஒரு ஸ்மால் ரெக்வஸ்ட், நம்மளோட வீடியோஸ் நிறைய பேர் பாக்குறீங்க, ஆனா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறது இல்லை. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி உங்களோட ஃபேமிலி, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், உங்களை சுத்தி இருக்கிற நபர்கள் எல்லாத்துக்கும் நம்மளோட வீடியோஸை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்கள லைக் பண்ண சொல்லுங்க, ஷேர் பண்ண சொல்லுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.